மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இங்கே எம்ஜிஆர் இருந்தார்ல, அந்த மாதிரி எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்காரு, கொடுத்துட்டே இருந்தாங்க அந்த ஆள். இந்த சக்தி வேலையில் எம்ஜிஆர் பார்த்தா என்னென்ன சரிச்சுவான்னு நினைக்க தெரியுமா? இவனை ஸ்பெஷலாக கூப்பிட்டு விடுவார். எதுக்கு தனியாக சங்கடப்படுற, இந்த இதில் ஒரு 50 லட்ச ரூபா கொண்டு வச்சுக்கோ, போய் பண்ணு. 2 தமிழ் ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டவங்கள திருநெல்வேலிருந்து கூப்பிட்டு போனேன். ஒன்றுமே சொல்லையா, 2 பெட்டியை தூக்கி கொடுத்தார். ஒரு பெட்டியை திறந்து பார்த்தா வாழப்பாடியார் வீட்டில் வச்சு 25 லட்ச ரூபா இருக்குது. தமிழ் வாத்தியம் பார்த்தா அதிலே செத்து போயிடுவான். பத்திரமா ஊரில் கொண்டு விடணும். ஊரில் கொண்டு விட்டு அவன் கிராமத்தில் கொண்டு விட போகிறேன். அவன் கிராமத்தை அவன் மனைவி சொல்லுது, இந்த வீட்டை நம்ம பேருக்காக்கி நேற்றே தாசில்தார் கொண்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, முதலமைச்சர் சொன்னார். அதான் எம்ஜிஆர். எம்ஜிஆர்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன். இந்து அறநிலையத்துறை மந்திரியாக உங்களை போட போகிறேன். நான் நினச்சேன், நான் காங்கிரஸ், நான் காங்கிரஸ் நீங்கள் சொல்கிறீங்கள, நீங்கள் இருங்க தம்பி. அவர் ஒருத்தர் தான் நினச்சா 10 மந்திரி இல்லைன்றார், 10 மந்திரி உண்டு, ஒரு மந்திரியாக ஏற்றிருக்கானா? ஒன்று போல் ஆரம்பிக்கிறப்ப திருநெல்வேலி வந்து வெட்டிக்கிட்டு இருக்காரு, மந்திரி இல்லைன்னு வந்துட்டு போலீஸ் கலெக்டர் எல்லாருமே போயிட்டான், ஒத்தியில நிற்காரு. அப்போ நான் கரண்ட்சி கூப்பிட்டு வந்தேன். என்ன செட்டியார் என்ன இல்லை தலைவர், அதான் ஏன் உங்க தலைவர்? காரணம் அவன் மட்டும்தான் தலைவர், அவனுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஒரு செங்கல்பட்டு கிட்ட ஒரு கிராமத்தில் வந்துட்டு இருக்கோம். இந்த கிராமத்தை இந்த கிழவிகள்லாம் நட்டுட்டு இருக்கா. இவர் ஓடி போனார். ஓடி போய் அவங்கள்ட்ட பேசுறவங்களுக்கு ஏதோ பணம் கொடுக்க போனார். அதில் ஒரு கிழவன் சொன்னான் எம்ஜிஆர்கிட்ட, நீ ரொம்ப நாள் உயிரோடு இருந்தால் போதுமையா, எங்களுக்கு பணம்லாம் வேண்டாம்னா. காருக்குள்ளே வந்து அழுதார், இந்த ஏழைகளை என்னை இவ்வளோ நம்புறாங்களே, நான் என்ன செய்ய போகிறேன் இவங்களுக்கு?
ஏடா சொல்கிறேன்னா, புரட்சி தலைவரை பற்றிலாம் சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க புரட்சி தலைவரை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, புரட்சி தலைவர் வந்து ஒரு இயக்கத்தில் புது இயக்கம் ஆரம்பிக்கும் போது காரில் போயிட்டு இருக்கும் போது ரயில்வே கேட்டு மூடிடுச்சு. அந்த ரயில்வே கேட்டில் நின்ன புரட்சி தலைவர் அவர்கள் அங்கே சகதியில் நாற்று நட்டுட்டு இருந்த தாய்மார்களுக்கு தெரிஞ்சு போச்சு அது புரட்சி தலைவர் தான் வந்திருக்காருன்னு. அங்கேருந்து நேராக எல்லாரும் இந்த சகதியை அள்ளிக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. அப்போ புரட்சி தலைவர் பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், தர்மலிங்க மாஸ்டர் சொல்றார், வேணான்னா நம்ம இங்கே இருக்க வேணாம், சகதி எடுத்து வராங்க அடிச்சிருவாங்க. அதுக்கு அவர் சொல்றார், சகதியை அடிச்சுட்டா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம், சகதியை அடிக்கலைன்னா ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். உட்காந்துக்கிட்டே இருக்காரு. எல்லாரும் வந்துட்டாங்க. சகதி அள்ளிட்டு காராண்ட வந்தோடனே கண்ணாடி இறக்குனார். கண்ணாடியை கதவை திறந்து இறங்கிட்டார். நான் தான் எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை. என்னம்மா அப்படி கும்பிட்ட உடனே, ராஜா நீ மண்ணை தொட்டா பொண்ணாகும் ராஜா, இந்த மண்ணை தொட்டு கொடு ராஜா, பொண்ணா விட்டுன்னு கை நீட்டி காமிச்சாங்க. அப்பேற்பட்ட மனிதன் அல்லவா புரட்சி தலைவர் அவர். அதுக்காக சொல்றேன், அதெல்லாம் நல்ல நாள்ல இல்லாமல் போயிட்டாங்க, அதெல்லாம் விடுங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ இறந்த தலைவர்கள் இன்னைக்கு நேற்று இருந்த தலைவர்கள் வரைக்கும் சொல்றேன், நல்ல நாள்ல இறந்துட்டாங்க.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.